Hello guys, welcome to gedzivlogs. இன்றைக்கி வீடியோவில் இந்த வெள்ளி விளக்கு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த ரூபேரி அப்படிங்கிற ஒரு சில்வர் க்ளீனிங் லிக்விட் அப்படிங்கிறது தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். என்னோட மேரேஜ்க்கு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெண்டு வெள்ளி விளக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் ஒன்று ஆல்ரெடி நாங்கள் க்ளீன் பண்ணி பார்த்தோம், அது சூப்பராக க்ளீன் ஆச்சு. ஸோ அந்த ரிசல்ட் எனக்கு சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு எதுவுமே பண்ண வேண்டாம், ஒரு பிளெயின் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் இந்த லிக்விடை போட்டு ஜஸ்ட் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அதை தேய்ச்சிங்க அப்படின்னாலே அதுக்கு மேலே இருக்கிற அழுக்கு, அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். அண்ட் இதை கையில் போட்டு தேய்ச்சிடாதீங்க, ஏன்னா அந்த கெமிக்கலோட ஸ்மெல் வந்து ரொம்ப நேரத்துக்கு கையில் அப்படியே இருக்குது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கும்போது தெரியாமல் நான் கையில் போட்டுட்டேன். ஸோ அதனால் ஒரு பிளெயின் கிளாத்தே எடுத்து அதிலே யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட எண்டில் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்ஸ் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு gedzivlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.